நம்ம இப்போ பார்க்குற இந்த பூமி பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு 2 ஏக்கர் விவசாய நிலம், அதுவும் விலையும் கொஞ்சம் கம்மியாக இருக்கக்கூடிய ஒரு அளவான பூமி இப்போ சேலுக்கு பார்க்குறோம். இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழனிக்கு பக்கத்தில் ஐவர்மலை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுலேருந்து வடக்கு சைடு வந்தீங்கன்னா லட்சலப்பட்டி அப்படின்ற ஊரை தொட்ட மாதிரியே இந்த பூமி அமைஞ்சிருக்கு. பூமிக்கு வழித்தடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக தார் ரோடு முடிஞ்சதையுமே அங்கிருந்து சும்மா ஒரு 100 அடி வரணும். வர்ற ரோடு நல்லா ஒரு 20 அடி பஞ்சாயத்து ரோடு பேஸில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. மெயின் இந்த பூமி பார்த்தீங்கன்னா கிழமையில் நீளம் வந்து அதிகமாக இருக்கும். நீங்கள் கோழி பண்ண பர்பஸ்க்கு தேடுறீங்கன்னா நல்ல ஒரு அருமையான பூமி. இல்லை நம்ம வந்து ஊரடிக்காடு ஊருக்கு பக்கத்துலேயே இருக்கிறனால அழகாக ஒரு கன்னி மூலையில் வீட்டை கட்டிட்டு நீங்கள் அழகாக ஒரு சின்ன போர் சர்வீஸ் பண்ணி விவசாயம் பண்ணுறக்கும் நல்ல ஒரு அருமையான பூமி. இந்த இடத்தோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரின் விலை 30 லட்சம் ரூபா ஃபைனல் ரேட்டு கேட்குறாங்க. இந்த ஏரியாவில் 30 லட்சம் ரூபாய்க்கு இடமே கிடையாது. இங்கெல்லாம் 35க்கு மேலே தாண்டி போயிடுச்சு. இருந்தாலுமே இவங்க சொல்கிற ரேட்டே 30 லட்சம் ரூபா தான் ஃபைனல் கேட்டிருக்காங்க. இருந்தாலும் பூமி நேரில் பாருங்கள். பூமி பிடிச்சது அப்படின்னா இவங்க சொல்கிற ரேட்டில் இருந்தும் இன்னும் எவ்வளோ மேக்ஸிமம் கம்மி பண்ணி பேசி கொடுக்க முடியுமோ பேசி கொடுத்துடலாம். மேலும் இந்த இடத்தோட டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைப்பட்டாலோ இல்லை இந்த இடத்த நீங்கள் நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்துச்சுனாலோ நம்ம ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.